Hi friends, welcome back to my ARS kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மசாலா அரைச்சி மீன் குழம்பு செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான மசாலா எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் மட்டும் நம்ம தாளிக்கிறப்ப ஆட் பண்ணிக்கணும். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிங்க. தாளிக்கிறதுக்கும் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறதுனால நான் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அரைக்கிறதுக்கு நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிங்க. முழு மிளகு வந்து நான் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். மிளகு தூள் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு 1/4 ஸ்பூன். காரம் அதிகமாக இருக்கிறதுனால தான் மிளகு வந்து நான் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரகத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆணம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மல்லித்தூள் ஆட் பண்ணிங்க. அவ்வளோதான் மசாலா ஆட் பண்ணுறது. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிங்க. இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம், நல்லா பேஸ்ட் மாதிரி. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தாளிக்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து மண் சட்டியில் தான் இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டியாக இருக்கிறதுனால சீக்கிரமாக ஹீட் வந்துடும். அதனால் எல்லாத்தையுமே நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கணும். ஒரு ஸ்பூன் கறிவடகம் ஆட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். பொதுவாக வந்து மீன் குழம்புக்கு வெந்தயம் போடுவாங்க. நம்ம கறிவடகத்தில் எல்லாமே இருக்கிறதுனால நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணிக்கல. வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா ரெட் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவில் புளி தண்ணியும் கரைச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வதக்கி வச்சுருக்கிறதுல ஆட் பண்ணிக்கலாம். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் வந்து எவ்வளோ வெந்தாலுமே குலையாது, அப்படியே தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து இந்த மீனை ஆட் பண்ணியிருக்கிறேன். மற்ற மீன்லாம் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி அரைச்சி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
நார்மலாக செய்கிற மீன் குழம்புக்கும் இந்த மாதிரி அரைச்சி செய்கிற மீன் குழம்புக்கும் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட், கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.